குழம்பு வைக்க போகிறேன். பாருங்கள், குஞ்சு கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடனே நான் பெரிய வெங்காயம் தான் நாலு வெங்காயம் எடுத்து கே நீள் வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஆறு பல் பூண்டு, இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத ஆறு பல் பூண்டை போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, கத்து ஒரு கத்து கருவேப்பிலை, நாலு வரமிளகா. பாருங்கள், நாலு வரமிளகா. இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தான் குழம்பு வைக்க போகிறோம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஸ்பூன் மல்லி, பெருஞ்சீரகம் நான் அரை ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சீரகம் இருந்ததுன்னா போட்டுக்காங்க, என்கிட்ட சீரகம் இல்லை, அதனால நான் பெருஞ்சீரகம் போட்டேன். பெருஞ்சீரகம் போட்டாலும் நல்லாயிருக்கும். மிளகு ஒரு ஸ்பூன், பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இனி ஆற வச்சு அரைச்சிடலாம். தண்ணி கருவாடு அலசுறதுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நம்ம மூணு தடவை அலசணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் இருக்கிற கல்லெல்லாம் போகும். ரொம்ப சூடாகக்கூடாது, லைட்டாக கை பொறுக்கிற சூடு தான் இருக்கணும். அப்படிலாம் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த கருவாடு ஒரே ஒரு கைப்பிடி மட்டும்தான் வருது. நான் அந்த அளவுக்கு தான் கருவாடு எடுத்துருக்கேன். ஆட்டி குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளோதான் இருக்குது. அதனால் நான் அதை தான் ஆட்டி குழம்பு வைக்கலான்ட்டு எடுத்திருக்கேன். வறுத்தா பத்தாது. இப்போ பார்த்தா குப்பை இல்லாத மாதிரி இருக்கும் கருவாட்டில். நம்ம தண்ணியில் போட்டு அலசும்போது கல் மண்ணுலேருந்து எல்லாமே வரும். நான் அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கல் மண் உள்ளே இருக்குதுன்னு. அதுதான் சுத்தமாக நம்ம கழுவிட்டு எடுக்கணுங்கிறது. இப்போ நான் ஒரு தடவை அலசுறதுக்கே இவ்வளோ கல் இருக்குது. இனி சுத்தமாக அலசிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன் சுத்தமாக. இல்லைன்னா சாப்பிடும்போது கல் மண்ணாக இருக்கும், அதனால தான். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டலாம். நீங்கள் சீ கடுகு பதிலாக சீரகம் கூட போடலாம். நான் கடுகு தான் போடுறேன். சீரகம் இல்லைனாலும் சோம்பு பெருஞ்சீரகம் இருக்குல்ல, அதை போட்டு கூட குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். நம்ம அலசி வச்ச கருவாடை போட்டுடலாம்.
ஏய் தங்கம் கம்முன்னு இருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வணக்கலாம். அது சிம்மில் தான் வச்சுருந்தேன், இப்போ மீடியம் சிம் ஃப்ளேமில் மாற்றி விட்டேன். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சது எப்பயுமே வந்து ஆறணும். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால அந்த சூடு ஆறுனா தான் குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து சிம்மில் வச்சுக்கலாம். கைவிடாமல் கலர்ந்தது வேணாம். இந்த கருவாட்டு குழம்பு தேவையான அளவு உப்பு. ஏய் நம்ம அரைச்சி வச்ச விழுது அதை ஊற்றிடலாம். உங்களுக்கே தெரியும், கடலைப்பருப்பு போட்டோம்னா நம்ம குழம்பு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் போடுற தேங்காய் போடணுங்கிறதே இல்லை. அப்படி கடலைப்பருப்பு போடாமல் இருந்தால் வேணால் நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு தேங்காய் இல்லை என்கிட்ட, அதனால நான் போடல. ஆனால் தேங்காய் போடாமல் செஞ்சாவே நல்லாயிருக்கும். நான் ரெண்டு டைம் செஞ்சுருக்கேன். இப்போ திரும்ப அதே மாதிரி செய்ய சொன்னங்கிறது தான் நான் செஞ்சிட்ருக்கேன். மிக்சி ஜாரை பூரா சுத்தமாக கழுவிட்டு ஊற்றிடலாம். ஒரு தடவை செஞ்சாவே குழந்தைங்க விரும்பி கேட்க சாப்பிடுவாங்க. இதே போதும். நம்ம புளி கரைசல் ஊற்றுவோம்ல, ஒரு சின்ன துண்டு நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. நம்ம புளி கரைசல் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். இதுலேயே நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும்.
அங்கே கம்மனிருங்க, நல்லா வேகட்டும், பார்க்கலாம். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம கம்மியாக புளி ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்ச மாதிரி இருந்ததுன்னா குழம்பு நல்லா இருக்காது, கெடாமல் இருக்கும், ஆனால் டேஸ்ட் அதிகமாக இருக்காது. புளிச்ச வாயில் வைக்க முடியாது. அதனால சின்ன துண்டாக பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த புளி வந்து க புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும், அதனால் நான் இத்தச்சோடு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை விட சின்னதாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் அந்த டேஸ்ட்டை நக்கி பா புளிப்பு அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு நக்கி பார்த்து கரைசல் கரைக்கும் போது ஊற்றி அதை நக்கி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லா நம்ம கருவாடை வந்து ரெண்டு மூணு டைம் அலசுறோம்ல, அது வந்து தண்ணி நல்லா வெதுவாத லைட்டாக வெது வெதுன்னு இருந்தால் போதும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா கருவாடு அதுலேயே கரைஞ்சி போயிடும். நம்ம அலசும் போதே கருவாடு நல்லா நச நசன்னு இதாயிரும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். நீங்கள் அந்த குழம்பு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் ஃபுல்லாக வந்து மிளகு தூ மிளகே போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் காரம் ரொம்ப அதிகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு மீடியமாக இருக்கட்டும் தான் நாலு மிளகா போட்டு ஒரு ஸ்பூன் மிளகு தூள் மிளகு போட்டேன். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மிளகே போட்டுக்கிறேன், சின்ன வெங்காயமே போட்டுக்கிறேன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருக்குது, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு தடவை தேங்காய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், தேங்காய் ஊற்றாமையே செஞ்சு பாருங்கள், எது டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, புளி கரைசல் கரைச்சிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. ம் ஒரே நிமிஷம். போ பாத்ரூம் போ. நல்லா கொதிட்டு பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு சலசலன்னு கொதிக்குதுன்னு. ஊற்றின புளி கரைசலோட ரெண்டே நிமிஷத்தில் எப்படி கொதிக்குது பாருங்க குழம்பு. இன்னும் திக்னஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகட்டும். காரம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த அளவுக்கு விட்ருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். உப்பு காரமெல்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளிக்கரைசலை ஊற்றுனதுக்கப்புறம் தான் செக் பண்ணோம். முன்னாடி செக் பண்ணோம்னா அந்த டேஸ்ட்டு தெரியாது. ஏன்னா நம்ம மறுபடியும் புளிக்கரைசல் ஊற்றுறோம்ல, அதனால் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி விடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு இதாயிருச்சுன்னு. எனக்கு இது போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இட்லி தோசைக்கெல்லாம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வச்சுக்கலாம். இது கெட்டியாயிரும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சோடனே நல்லா கெட்டியாயிரும் ஆற ஆற. அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுறேன். உப்பு காரமெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம தண்ணியாட்டம் ஊற்றி வச்சு இப்போ எந்த அளவுக்கு இதாயிருச்சுன்னு. ரெண்டு நிமிஷம் கொதி விடுறதுலேயே இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கெட்டியாக வேணும், நான் வைக்கும் போதே வந்து ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படியே அப்படின்னு அப்படின்னு சொன்னோம்னா, கிரேவி பக்கத்தில் வேணும்னா அப்படின்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் கொதி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ ஆற ஆற பார்த்தீங்கன்னா ரொம்ப கிச்சடி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். நான் இதுவே அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ண, கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவிக்குங்க, எங்கிட்ட இல்லை. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.